வணக்கம் ஜோதிட மாணவர்களே. ஸ்ரீநேசியா ஜோதிட மருத்துவத்தின் மூலம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பாடம் வந்து பதினேழாவது பாடம். இது இந்த பதினேழாவது பாடத்தில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிகளின் தன்மைகளை பற்றி, அதாவது காலபுருஷ தத்துவ தன்மைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இதே மீனம் ராசிக்கும் லக்கணத்திற்கும் வரும்பொழுது இன்னும் கூட தன்மைகள் வந்து ஏடாயிட்டே வரும், அதாவது இணைந்து கொண்டே வரும். இது மிகப்பெரிய ஒரு விஷயம். காரணம் என்ன, ஜோதிடம்ங்கிறது ஒரு சிறு புள்ளி அல்ல, மிகப்பெரிய கடல் போன்றது. அந்த கடலில் ஆழமாக இறங்கி இறங்கி செல்ல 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 கடைசியில் ஒரு மையப்புள்ளியை போய் தொடும். அந்த மையப்புள்ளியை தொட்டவர்கள் ரொம்ப ரொம்ப அரிது. தொட்டு விட்டால் அவர்கள் நினைப்பதெல்லாம் அப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எல்லாரும் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். நானும் அதற்குரிய பாக்கியத்தை இறைவன் கொடுத்தால் அந்த இடத்தை தொடலாம். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இறை வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். கணபதி வணக்கம். கணபதி என்னிட கலங்கும் வல்வினை, கணபதி என்னிட காலனும் கைதொழும், கணபதி என்னிட கர்மமும் விலகிடும், கணபதி என்னிட கவலையும் நீங்குமே. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. அடுத்து முருகனுடைய பாட ஸ்லோகம். முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். ஓம் சரவணபயாய நமக. ஓம் சரவணபயாய நமக. நவகிரக ஸ்லோகம். ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிச்ச ராகவே கேதுவே நமக. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த ராசிகள்னு பார்த்தோம்னா தனுசு rasi, தனுசு rasi குருவோட வீடாகி ஆண் rasi, குரு ஆட்சி, காலபுருஷ தத்துவத்தின் மூலம் ஒன்பதாம் இடமாகி இருந்தது. அந்த ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அது பிதிர்பாவகம் என்று சொல்லக்கூடிய இடம், தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தை உற்றதாக இருந்தது. அது குருவோட வீடாகவும் இருந்து செய்கிறது. தற்போது அதே குருவோட வீட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கடுத்து நாம் பார்த்தது மகர rasi. இது ஒரு பெண் வீடாகி, தனுசு ஆண் வீடாக இருந்தது. மகர rasi பெண் வீடாகி, அது பெண் ராசியாகவும் சனி வீடாகவும், சனி ஆட்சி பெறக்கூடிய இடமாகவும், செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இடமாகவும், குரு நீசம் பெறக்கூடிய இடமாகவும் மகர rasi இருந்து செயல்பட்டது. இது காலபுருஷத்திலும் பத்தாம் இடமாக இருந்து செயல்படக்கூடிய ராசியாக நாம் பார்த்தோம். அதற்கடுத்த ராசியாக கும்பராசி. கும்பராசி என்பதும் சனி வீடு. அது ஆண் ராசியானது. அங்கு சனி ஆட்சி செய்யப்பட்டது. அந்த இடத்தில் சூரியன் வந்து பகைஸ்தானத்தை பெறக்கூடியவராகவும், ராகு பகைஸ்தானத்தை பெறக்கூடியவராகவும் இருந்தக்கூடிய இடமாக இருக்கும். காலபுருஷத்தின் மூலம் அது பதினொன்றாம் இடமாகி கும்பராசி என்பது ஒரு இருண்ட ராசியாக இருந்து அனைத்தையும் ஈர்க்கும் தன்மையுடைய ராசியாக இருந்து செயல்படக்கூடியதாக இருந்தது. அதன் மூலம் அந்த கும்பராசி என்பதுடைய சிறப்பையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இதுக்கடுத்து இப்போது நாம் பார்க்கக்கூடிய rasi என்று பார்த்தால் அது மீன rasi. இந்த மீன rasi தனுசுவை போல் குருவுடைய ராசியாக இருந்து செயல்படுகிறது. காலபுருஷனின் பனிரெண்டாம் வீடு, அதாவது அயன சயன போகஸ்தானமாகி அங்கு குரு ஆட்சி பெற்று போகம் மற்றும் கலஸ்திரகாரகன் உச்சம் பெறுவதும் நன்றி.
போகம் மற்றும் கலஸ்திரகாரகன் உச்சம் பெறுவதும் நன்றே. கலஸ்திரகாரங்கிறது உங்களுக்கு சுக்கிரன். அந்த கலஸ்திரகாரன் வந்து இங்கே வந்து உச்சம் பெறாரு. போகம் என்பது அதில் இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். சரிங்களா? அதனால பன்னிரெண்டாம் வீடு அயன சயன மோட்சஸ்தானமாகி, மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடம். நம்மளுடைய கடைசி காலத்தில் மோட்சஸ்தானம், அயன சயன மோட்சஸ்தானம், உறக்கத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய இடமும், தெளிவான மனநிலையை பற்றி குறிப்பிடக்கூடிய இடமும், ஓரிடத்தில் நிலையாக நிற்கிறதை பற்றி குறிப்பிடக்கூடிய இடமும், அதே நேரத்தில் கடைசியில் இந்த வாழ்க்கையை முடித்து கொண்டு செல்கின்ற பொழுது அடையக்கூடிய நிலையை பற்றி குறிப்பிடக்கூடிய இடமாக இருந்து செயல்படக்கூடியது எது என்று பார்த்தால் பன்னிரெண்டாம் வீடு. சரிங்களா? இங்கு குரு ஆட்சி பெற்று போகம் மற்றும் கலஸ்திரகாரகன், கோ போகத்துக்கும் கலஸ்திரத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெறுவது நன்றாக இருக்கிறது. ஏன்னா அயனசயன போகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அங்கே உச்சம் பெறுவது சிறப்பான விஷயமே. ஆயினும் கலஸ்திர ஸ்தானாதிபதி நீசம் பெறுகிறார். ஆயினும் கலஸ்திர ஸ்தானாதிபதி நீசம் பெறுகிறார். அங்கிருந்து ஏழாம் இடமாக, மீனத்திலிருந்து ஏழாம் இடமாக இருக்கக்கூடியது கன்னி. அந்த கன்னி தான் கலஸ்திர ஸ்தானாதிபதி, கலஸ்திரம். அந்த இடத்திற்கு மீனத்திற்கு கலஸ்திரம். அந்த ஸ்தானாதிபதி புதன்கிறவர் எங்கே வருதுன்னா இங்கே நீசம் பெறார். குரு நின்று போகம் முடிந்த பின் ஞானம் பிறப்பெடுக்கும் என்ற தத்துவத்தினை உறுதிப்படுத்தும் முகத்தாலே அங்கு சுக்கிரன் உச்சம். குரு வந்து நின்று, குரு வந்தாதான் எந்த விஷயமும் இணையப்பெறும். அதனால் வந்து அங்கு குரு நின்று போகம் ஏற்படுகிறது, இணைவு ஏற்படுகிறது. இணைவு ஏற்பட்ட உடனே சுக்கிரனை உச்சம் பெற வச்சு அதுக்கப்புறமா அந்த போகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா புதன் நீச்சம் பெற்ற புதன் நீசம் பெற தன் வீட்டையே தந்து அங்கே வந்து உச்சம் பெறதுக்காக குரு என்ன பண்றாரு, மீனத்தை சுக்கிரனுக்கு உச்சம் பெறதுக்கு கொடுக்குறாரு. அதே வீட்டை புதன் நீசம் அடைறதுக்காகவும் தன் வீட்டையே தந்து தத்துவத்தினை மெய்ப்பிக்கிறார். அதாவது போகம் அடைந்த பின் மோட்சம் என்பதை தத்துவத்தை வந்து மெய்ப்பிக்கக்கூடியவராக வந்து அவர் வந்து தர்றார். அதனாலதான் ஏழாம் இடத்து கலஸ்தர ஸ்தானாதிபதியை அங்க நீசம் பெற வைக்கிறார். பனிரெண்டாம் இடத்தினை அயனசயன போகம் ஸ்தானம் என்று அறியும் போது, அயனசயன போகஸ்தானம் என்று அறியும் போது போகமே முடிவின் எல்லை. அயனசயன கடைசியில வந்து போகமே முடிவின் எல்லை, மோட்சத்தினை ஞானத்தினை தரும் என்றும், போகமே முடிவின் எல்லை மோட்சத்தினை ஞானத்தினை தரும் என்றும், இன்பத்தின் எல்லை பேரின்ப நிலை என்பதும் உணர முடிகிறது. இன்பத்தின் எல்லை பேரின்ப நிலை என்பதும் உணர முடிகிறது. அதாவது ஞானத்தில் தரக்கூடிய நிலையே வந்து இன்பத்தின் நிலை பேரின்ப நிலை அப்படிங்கிறத வந்து இங்க வந்து உணர முடியுது. இந்த நிலைக்கு பின் மனம் ஒளிரும், ஐம்புலன்களும் ஆனந்தம் கொண்டு ஒரு நிலைப்படும். இந்த நிலைக்கு பின்னாடி வந்து மனம் வந்து ஒளிர ஆரம்பிச்சிடும், ஐம்புலன்களும் ஆனந்தம் கொண்டு ஒரு நிலைப்படும். ஆமா, ஒருத்தர் போகத்தில் ஈடுபட்டு அந்த இன்பத்தை முழுமையாக அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு மனம் வந்து ஒளிர ஆரம்பிச்சு ஐம்புலன்களுமே வந்து அமைதியாகி எந்த ஆசையும் இல்லாமல் நிசப்தமாக கூட சில நேரத்தில் இருக்கும். இதன் எல்லையே மோட்சமாக நிற்கும். இதன் எல்லையே வந்து மோட்சமாக இருக்கும். ஆனால் உண்மையான மோட்சம் அடையக்கூடியதற்கு இது ஒரு வழியாக இருந்து இந்த மோட்சத்தை வந்து அடையிறதுக்கு வாய்ப்பாக வந்து இருக்கு. சரிங்களா?
தவம் ஏற்ற ஐம்புலன்களையும் அடக்கி பல ஆண்டுகள் தவயோக வாழ்விற்கு பின் கிடைக்கின்ற ஆனந்தத்தினையும், பல ஆண்டுகள் தவயோக வாழ்விற்கு பின் கிடைக்கின்ற த ஆனந்தத்தினையும் சில நொடிகள் கிடைக்கின்ற சிற்றின்பத்தினையும் சேர்ந்தே இந்த ஸ்தானம் அயன சயன போக மோட்சஸ்தானம் என்று அமைந்து சுக்கிரன் போகம், குரு தவத்தால் ஏற்படும் பேரின்பம் குரு ஆக உச்சம், குரு தவத்தால் ஏற்படும் பேரின்பம் குரு ஆக உச்சம் ஆட்சி பெற வைத்த கலஸ்திரகாரகன் மற்றும் புதனை இங்கு நீசம் பெற வைத்து சிற்றின்பம் முடிவு பெற பேரின்ப வாழ்வை பெறலாம் என்கிற தத்துவத்தினை இந்த ராசியில் தெளிவாக உணர முடிகிறது. அதாவது உச்சமும் ஆட்சியும் பெற்ற ஒரு காதல் உணர்வு பெற்றவர் புதன். அவரை கொண்டு வந்து இங்கு வந்து நீசம் பெற வைக்கிறதுனால சிற்றின்பம் முடிவு பெற, சிற்றின்பம்ங்கிறது தான் அந்த கலவியில் ஈடுபடக்கூடியது, காதலில் பெண்ணின் போகம் இதெல்லாம் இருக்கக்கூடியது. அந்த சிற்றின்பம் முடிவு பெற பேரின்ப வாழ்வை பெறலாம் என்கிற தத்துவத்தினை இந்த ராசியில் தெளிவாக உணர முடிகிறது. சரிங்களா? இதனுடைய முன்னோர்கள் எழுதி கொடுத்த ஒரு ஜோதிட வாசகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கும். அதான் இந்த இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? குரு தவத்தால் ஏற்படும் பேரின்பம் குருவாக உச்சம். குரு தவத்தால், குரு விட்ட தவமாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய பேரின்பம் குருவாக உச்சம். அதே நேரத்தில் குருவாக இருக்க குரு தவத்தால் ஏற்படும் பேரின்பம் குரு, குரு தவத்தால் ஏற்படும் பேரின்பம் எது? குரு. குரு தவத்தினால் நமக்கு பேரின்பமாக கிடைக்கக்கூடியது குரு தான் கிடைப்பார். அப்படி இருக்கும்போது உச்சமும் ஆட்சியும் பெற வைத்த கலஸ்திரகாரகன், மீனத்திலிருந்து ஏழாம் இடமாக கலஸ்திரகாரகன் என்று சொன்னால் அது கன்னி. அந்த கன்னியில் உச்சமும் ஆட்சியும் பெற வைத்த கலஸ்திரகாரகன் அவர் இங்கு நீசம் பெற வைத்து சிற்றின்பம் முடிவு பெற பேரின்பம் வாழ்வை பெறலாம் என்கிற தத்துவத்தினை இந்த ராசியில் தெளிவாக உணர முடிகிறது. அப்ப கலஸ்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு பக்கம் ஆட்சி பெறக்கூடியவராக இருந்து அந்த ஆட்சி பெற்றவரை இங்கு உச்சம் பெற வைத்தும் மீனத்திலிருந்து ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியில் இருக்கக்கூடிய புதனை இங்கு நீசம் பெற வைத்தும் சிற்றின்பத்தை முடிந்தபடி பேரின்பு கிடைக்கும் என்ற தத்துவத்தை உணர்த்தக்கூடிய அமைப்பாக இந்த மீன ராசி என்பது இருந்து செயல்படுகிறது. சரிங்களா? காலபுருஷனின் மூன்றாம் இடம் மீனத்திற்கு நான்காம் இடமாகி வருவதால், காலபுருஷனின் மூன்றாம் இடம் மீனத்திற்கு நான்காம் இடமாகி வருவதால், எப்படி மூன்றாம் மீனத்திற்கு நான்காம் இடமாக வருது? எதுனா மிதுனம். சரிங்களா? மூன்றாம் இடம் மீனத்துக்கு நான்காம் இடம் வருவதால் இந்த லக்னக்காரர்கள் எதையும் எதிர்கொள்ளும் தன்மை இருந்தாலும் வாழ்வின் பிற்பகுதியில் வீடு, நிலம், சொத்து இவைகளில் ஆதாய இழப்புகளை பெறுவார். மூணாம் இடம் வந்து நான்காம் இடமா அமைஞ்சிருக்கிறதுனால அமைஞ்சிருந்தாலும் அடுத்தடுத்து வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு பெற்றார் போனாலுமே கடைசி காலத்துல வந்து விரயத்தை பெறக்கூடிய அமைப்பாக வந்து வர ஆரம்பிச்சிடும். அதான் குரு புதனுக்கு வந்து செட் ஆகாதுன்னு சொல்லி சொல்லி சிம்பிளாக சொல்லுவாங்க.
சரிங்களா? ரோகாதிபதி சூரியனாக வருவதால் கடன், நோய், வழக்கு இன்ன பிற விஷயங்களை வாழ்வின் பிற்பகுதியில் பெற்று துன்பங்களை ஆத்ம பலத்தால் எதிர்கொண்டு வெல்வர். அதாவது ரோகாதிபதிங்கிறது ஆறாம் இடத்ததிபதி. அந்த ஆறாம் இடத்ததிபதி கடன், தொல்லை, ரோகம், அதாவது நோய், இதுக்கு எல்லாத்துக்குமே வருவார். ரோகம் என்றால் நோயின் அர்த்தம். அவர் சூரியனாக இருக்கிறார். குருவோட வீட்டிலிருந்து ஆறாம் இடம் ரோகாதிபதி சூரியனாகி அந்த சூரியன் பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வின்ல துன்பங்களை கொடுத்தாலும் ஆத்ம பலத்தால் எதிர்கொண்டு வெல்லக்கூடியவராக மாறுவார். ஏன்னா குருவுக்கும் சூரியனுக்கும் நட்பு இங்கே வந்து ஓட ஆரம்பிக்கும். ஜீவனாதிபதி தானே வர, ஜீவனாதிபதி தானே வர காலபுருஷனுக்கு தனுசு பாக்கியஸ்தானமாகி ஜீவன யோகம் ஏற்படும். ஜீவனாதிபதி தானாக வந்துடுறார். அதாவது குருவே ஜீவனாதிபதி, பத்தாம் இடத்த அதிபதியாக தானே வர. ஜீவனாதிபதினா பத்தாம் இடத்த அதிபதி. அந்த பத்தாம் இடத்த அதிபதியாக குருவே வருகிறார். எப்படின்னா மீனத்திலிருந்து தனுசு என்பது பத்தாம் இடம். அதனால் ஜீவனாதிபதி தானே வந்து அங்கு அவர் இவருக்கு ஜீவன யோகம் ஏற்படும் அமைப்பை வந்து கொடுக்கிறார். பிறருக்கு வழிகாட்டும் தகுதியை பெறுபவராக இவர் வந்து மாறுறார். காலபுருஷனின் பாக்கியஸ்தானாதிபதியாக குரு வந்து அதே விரயஸ்தானத்தையும் பெற பிறரால் பாராட்டும்படியான நிலையை பெறுவார். காலபுருஷன் பாக்கியஸ்தானாதிபதியாக, காலபுருஷனோட பாக்கியஸ்தானாதிபதி யாரு? ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு தனுசு. அதே குரு வந்து விரயஸ்தானத்தை பெறக்கூடியவராக பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியாக பிறரால் பாராட்டும்படியான நிலையை பெறுவார். பாக்கியத்தையும் கொடுத்து விரயத்தையும் கொடுத்து இருக்கக்கூடியவராக வருவார். மீனத்திற்கு மதிகாரகன் யோகாதிபதியாக வர மீனத்தில் சந்திரன் இருக்க, மீனத்திற்கு மதிகாரகன் யோகாதிபதியாக வர, மீனத்திற்கு மதிகாரகன் யாரு உங்களுக்கு? அதாவது மீனத்திற்கு மதிகாரகன் யோகாதிபதி வரனா இங்கு மகரம் பதினொன்றாம் இடம். சரிங்களா? யோகாதிபதி பதினொன்றாம் இடம் சனி. மதிகாரகன் யோகாதிபதியாக வர மீனத்தில் சந்திரன் இருக்க, மீனத்தில் சந்திரன் இருக்க பிறந்தோர் சிறந்த சாஸ்திர ஞானம். மீனத்தில் சந்திரனே இருக்க பிறந்தோர் சிறந்த சாஸ்திர ஞானம், அறிவு மேன்மை, ஆராய்ச்சி செய்யும் மனோநிலை இதெல்லாம் பெற்றவங்களா வந்து இருப்பாங்க. பிறருக்கு உபகாரம் செய்யும் தன்மை, பிறர் மனம் புண்படாமல் நடக்கும் ஆற்றல் பெற்ற நிலையை பெறுவர் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? காலபுருஷனுக்கு கடகம் நான்காம் இடமாகும். காலபுருஷன் அப்படிங்கிறது கடகம் வந்து நான்காம் இடமாக இருக்குது. மீனத்துக்கு மதிகாரகனும் மனோகாரனுமாகிய சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவது மேன்மையே. மீனத்துக்கு மதிகாரகனும் மனோகாரனுமாகிய சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வருவது மேன்மையே. மீனத்துக்கு மதிகாரனாக இருக்கக்கூடியவரும் மனோகாரனாக இருக்கக்கூடியவரும் சந்திரன் தான். அந்த சந்திரன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றாரு. அப்போ மதி மனம் இது ரெண்டுமே வந்து சந்திரனை தான் குறிப்பிடும் குறிப்பிடும். ஆக மேலே நம்ம சொல்லும் போது கூட மீனத்திற்கு மதிகாரி மதிகாரகன் யோகாதிபதியாக வர மீனத்தில் சந்திரன் இருக்க, யோகாதிபதி வரனா மீனத்திற்கு மதிகாரகன் யோகாதிபதி வர மீனத்தில் சந்திரன் இருக்க பிறந்தோ சிறந்த சாஸ்திர ஞானம் போது அந்த மதிகாரங்கிறது உங்களுக்கு இங்கே சந்திரன் குறி குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. அவர் யோகாதிபதியாகவும் அதே நேரத்தில் மீனத்திலேயே வந்து சந்திரனும் இருக்க பிறந்தோ சிறந்த சாஸ்திர ஞானம், அறிவு மேன்மை, ஆராய்ச்சி மனோநிலையை பெற பெறக்கூடியதாக இருப்பார். இப்படிப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கியதாக இந்த மீனம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் மூலம் விளக்கமாக உங்களுக்கு ஒரு சிறு குறிப்பினை கொடுக்க தொடங்குது. சரிங்களா? நம்ம கோவில் அறிவுச்சத்தால் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ்வீராக என்று இறையருளால் வாழ்த்தி இந்த ராசியினுடைய காலபுருஷ தத்துவ விளக்கத்தை வந்து நான் நிறைவு செய்கிறேன். சரிங்களா? நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது கோளார் திருப்பதிகம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தழுவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுழைமையை புகுந்தவதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. ஜோதிட மாணவர்களே, ஒவ்வொரு பாடத்திலும் வீடியோவில் வரக்கூடியதை நீங்கள் ஆடியோவை கேட்டு உணர்ந்து அதனை எடுத்து உங்களுடைய பகுதியில் நீங்கள் எழுதி வைத்து கொண்டீர்கள் என்றால் திரும்ப நோட் எழுதி வைக்கணும். இப்போ நீங்கள் இங்கே கிளாஸுக்கு நேரில் வந்தாலும் நாங்கள் வந்து எடுக்கும்போது பேனா நோட்டு வச்சு சொல்ல சொல்ல எழுதத்தான் சொல்லுவோம். அப்படி சொல்ல சொல்ல எழுதுனதை திரும்ப போய் படித்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோ வரதுனால திரும்ப திரும்ப நீங்கள் ஹெட்ஃபோனில் போட்டு கேட்கலாம். அந்த இடத்த ஏதாவது குறிப்பிட்டு மேல் நோக்கு எழுதி வச்சு நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் கொண்டு போவதற்கு உபயோகமாக இருக்கும். அதனால் பின்பற்றுங்க. நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை இதேபோல் தொடர்ந்து பார்த்து வருவோம். நன்றி. பாடத்தினை நிதானமாக கேட்டு எழுதி வைத்து படித்து வருவதற்கு மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். வணக்கம்.